வானத்தில் இருந்து விழுகின்ற மழை துளியை போல் மறுமலர்ச்சி திமுக தோழர்கள் பரிசுத்தமானவர்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதத்தில் இயற்கை தாய் மழை துளியை பொழிந்து எங்களுக்கு சான்றளித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஆண்டிகையில் ஓடிருக்கும் அது கூட உனக்கில்லையே என்று கவிஞர் கண்ணதாசன் போற்றி புகழ்ந்த காமராஜர் சிலைக்கு அருகில் நடைபெறுகிற கூட்டம் என்பதால் வைகோவின் தம்பிகளும் நேர்மையானவர்கள் என்பதை இங்கே சொல்லாமல் சொல்லுகின்ற இந்த இடத்தில் நடைபெறுகிற இந்த மகத்தான கூட்டத்தின் தலைவர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பாசத்தம்பி பாலாஜி அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற திருவண்ணாமலை மாநகர செயலாளர் கீர்த்தியோடும் நேர்த்தியோடும் கடமையாற்றுகிறவன் என் தம்பி திருவண்ணாமலை கிருஷ்ணமூர்த்தி என்று தலைவர் தாராட்டுகின்ற தங்க கம்பி அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, தன்னிலை தாழாத சிங்கங்களாக இந்த இயக்கத்திலே கடமையாற்றி வருகிற இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பையும் ஏற்றிருக்கிற தலைமை செயற்குழு உறுப்பினர் முன்னாள் நகர செயலாளர் திருவண்ணாமலை மாமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருக்கிற மணிவேந்தன் மாணவ பருவத்திலே இருக்கிற போதே திராவிட இயக்க கொடி பிடித்த தீரன் அண்ணன் தேவராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் என் அருமை நண்பர் நாகராஜ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் தேனியை போல சுழன்று பணியாற்றுகிற தேனிமலை முருகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் தங்கமாய் வைரமாய் மாணிக்கமாய் மறுமலர்ச்சி திமுகவிலே ஜொலித்துக் கொண்டிருக்கிற என் மீது நிரம்ப அன்பை பொழிகிற அண்ணன் மாணிக்க வாசகம் அவர்களே, எங்கள் அண்ணன் முருகனினுடைய இல்லாள் திருவண்ணாமலையினுடைய மாநகராட்சி உறுப்பினர் அன்பு சகோதரி ராணி முருகன் அவர்களே, கொட்டு மழையில் அற்புதமான கருத்துக்களை கொட்டி அமர்ந்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், தன்னுடைய தாத்தா முருகையன் வழியில் திராவிட இயக்கத்தை திருவண்ணாமலை மண்ணில் வலுப்படுத்துவதற்கு கடமையாற்றிக் கொண்டிருக்கிற வாலிப வேங்கை, வற்றாத தாயன்பை வழங்கி வரும் தலைவன், குற்றால அருவி போல் தமிழை கொட்டுகின்ற அறிஞர், முற்றாக தன் வாழ்வை இனத்தின் முன்னேற்றத்திற்கு தந்த துணைவர், பொற்காலம் படைக்க போராடுகின்ற புனிதர், தலைவர் வைகோவினுடைய போர்ப்படை தளபதி. பணம் இருந்தால் அது அழிந்து போகும், நிலம் இருந்தால் அது கைவிட்டு போகும், தோட்டம் துறவு இருந்தால் அது கைவிட்டு போகும். அழியாத செல்வம் என்பது கல்வி செல்வம். அந்த கல்வி செல்வத்தை வளரும் தலைமுறைக்கு அளித்துக் கொண்டிருக்கிற வைகோவின் தம்பி, பெயரிலே இருக்கிற சீனி இனிப்பதை போல எங்கள் நெஞ்சமெல்லாம் இனித்துக் கொண்டிருக்கிற அண்ணன் சீனி கார்த்திகேயன் அவர்களே, உரையாற்றிய மாநில தணிக்கை குழு உறுப்பினர், இயக்கம் தொடங்கிய போது எந்த வீறு கொண்டு செயலாற்றினாரோ அதே உணர்ச்சியோடு இன்றைக்கும் மறுமலர்ச்சி திமுகவில் பணியாற்றுகின்ற செயல் வீரன் தலைவர் வைகோ துரை வைகோ கரத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வலுப்படுத்துவதற்கு அண்ணன் சீனி கார்த்திகேயனுக்கு வலக்கரமாக இருந்து கடமையாற்றுகின்ற என் பாசத்திற்குரிய அண்ணன் பாசறை பாபுவர்களே, மாநில இலக்கிய அணியினுடைய துணை அமைப்பாளர் பூவை போல் மணக்கிற அண்ணன் பூபாலன் அவர்களே, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட நிர்வாகிகள், இங்கே கம்பீர குரலில் உரையாற்றிய அண்ணன் கராத்தே பாலு அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் போஜன் பாபு அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணி அவர்களே, திருவண்ணாமலை தெற்கு அணிகளின் அமைப்பாளர் மாவட்ட இளைஞரணி காந்தி, மாவட்ட விவசாய அணி அப்பாசாமி, வழக்கறிஞர் அமைப்பாளர் லாரன்ஸ், இணையதள அமைப்பாளர் சிவகுமார் உள்ளிட்டவர்களே, வேலூர் மாவட்ட முன்னாள் செயலாளர் வேலூரிலே இருந்து வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற அண்ணன் கௌதமன் அவர்களே, என் தாய் சண்முகத்தாய் பெற்ற பிள்ளையாக எனக்கு என்றைக்கும் இருக்கிற என் சகோதரன் எளியவன் மணிவேந்தனுடைய பேச்சுக்களை எழுத்துக்களை இணையதளம் மூலம் உலக அரங்குக்கு கொண்டு செல்கின்ற என் உயிரின் உயிரான அண்ணன் கைசிவா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற ரஞ்சித், சிலம்பரசன், அன்பிற்குரிய மனோகரன், சின்னையன், கணபதி, மஞ்சுளா ராமசெயம் உள்ளிட்ட தோழர்களே, இறுதியிலே நன்றியுரையாற்ற காத்திருக்கிற மாநகர துணை செயலாளர் அருண் அவர்களே, என்னுடைய உதடுகள் உச்சரிக்காவிட்டாலும் பட்டம் கொடுத்து பதவி கொடுத்து பக்கம் எடுத்தாலும் மதவாத சனாதன கூட்டம் கட்டியணைத்து முத்தம் கொடுத்து கைகால் பிடித்தாலும் அந்த வெட்டி மனிதர்களுக்கு பின்னால் போக மாட்டோம். வைகோவை, துரை வைகோவை வெற்றி பெற வைக்காமல் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்ற உணர்வோடு கொட்டும் மழையில் இங்கே திரண்டிருக்கிற வைகோவின் தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இது திருவண்ணாமலை நகரம். ஐம்பூதங்களில் அக்கினி தலமாக விளங்கக்கூடிய இந்த திருவண்ணாமலை நகரத்தில் சோழர்களும் பாண்டியர்களும் விஜயநகர பேரரசர்களும் திருப்பணி செய்த இந்த மண்ணில், அதை போலவே நக்கீரரும் கபிலரும் பாணரும் பாடிய இந்த மண்ணில், அப்பரும் சம்பந்தரும் போற்றி புகழ்ந்த இந்த திருவண்ணாமலை மண்ணில் மறுமலர்ச்சி திமுக சார்பில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருக்கோவிலிலே இருந்து அண்ணன் வாட்சிசேகர் இங்கே வந்திருக்கிறார். மழை இங்கே கொட்டிக் கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக சார்பில் இந்த பொதுக்கூட்டத்தை இங்கே நாங்கள் நடத்துகின்றோம். மூளை வலிக்க சிந்தித்து, தொண்டை வலிக்க பேசி, கால்கள் வலிக்க நடந்து, சிறைகள் பல புகுந்து, வெயிலிலே காய்ந்து, மழையிலே நனைந்து, தொண்டை குழியில் ஜீவன் இருக்கிற வரை தொண்டாற்றுகிற வைகோவின் தொண்டர்கள் மழை பொழிந்தாலும் கூட்டத்தை நடத்துவோம் என்ற உறுதியோடு இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் காப்பதற்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்காக. ஆம் தோழர்களே, தாளமுத்துவுக்கு வீர வணக்கம், நடராஜனுக்கு வீர வணக்கம், கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு வீர வணக்கம், சத்தியமங்கலம் கீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம், கோவை பீளமேடு தண்டபாணிக்கு வீர வணக்கம், மாயவரம் சாரங்கபாணிக்கு வீர வணக்கம், கீழப்பழூர் சின்னசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், சிவகங்கை ராஜேந்திரனுக்கு மறுமலர்ச்சி திமுக சார்பிலே வீர வணக்கம், நெல்லிக்குப்பம் மஜீத்துக்கு வீர வணக்கம், வண்ணை பாண்டியனுக்கு வைகோவின் தம்பிகளின் சார்பிலே வீர வணக்கம். கேள்வி கே சாமி அவர்களுக்கு இந்த நேரத்திலே வீர வணக்கம். மறுமலர்ச்சி திமுக சார்பிலே மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மொழி வளர்ச்சியை நாம் வீட்டிலே இருந்து தொடங்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு திராவிட இயக்கம் வளராத காலத்தில் நம்முடைய பெயர்கள் முடியாண்டி என்று இருந்தது, முச்சந்தி என்று இருந்தது, அமாவாசை என்று இருந்தது. திராவிட இயக்கம் வளர்ந்த பிறகுதான் அன்பழகன், அறிவழகன், அறிவுமதி என்று நம்முடைய பெயர்கள் மாற்றப்பட்டன. எனவே வீட்டிலே இருந்து தமிழ் வளர்ச்சியை தொடங்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழிலே பெயர் சூட்டுங்கள் என்பதை இந்த நேரத்திலே மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக மறுமலர்ச்சி திமுக கேட்டுக்கொள்கிறது. இரண்டாயிரத்தி மூணிலே பொடார் சட்டத்தில் தலைவர் வைகோ கைது செய்யப்பட்டு காராகிரகத்திலே இருந்த போது ஒரு கோடி கையெழுத்தை பெறுவதற்காக நாங்கள் அன்றைக்கு நாங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களை சந்தித்தோம். அப்பொழுது என்னை பார்த்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள், உன் பெயர் மணிவேந்தன் என்று அழகிய தமிழ் பெயராக இருக்கிறது என்று என்னை பாராட்டினார், என்னை போற்றினார். நான் அவரிடத்திலே சொன்னேன், அண்ணா, இன்றைக்கு ஒரு லட்சம் பேருக்கு நீங்கள் தமிழ் பெயர்களை நீங்கள் சூட்டியிருக்கின்றீர்கள், ஆனால் உங்களை முந்திக் கொண்டு எனக்கு மணிவேந்தன் என்று பெயர் சூட்டி அந்த புரட்சியை செய்தவர் எங்கள் புரட்சி புயல் வைகோ என்று அன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களிடத்திலே நான் சொன்னேன். எனவே தமிழ் பெயரை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சூட்டுங்கள். விக்னேஷ் என்கிறான், விமலேஷ் என்கிறான், அபிஷேக் என்கிறான், அபி என்கின்றான், விமல் என்கின்றான். இன்றைக்கு சமஸ்கிருத பெயர்களை தான் இன்றைக்கு தமிழர்கள் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அது வேதனையை தருகிறது. எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் பெயரை சூட்டுவதன் மூலம் இந்த மொழி போருக்கு தங்கள் உயிரை தாரை வார்த்து தந்த தியாகிகளுக்கு நீங்கள் வீர வணக்கத்தை செலுத்துவதுதான் முறையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்க விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலே மொழி போர்க்களம், அதிலே பெரியார் சொன்னார். பெரியார் அந்த களத்தை முன்னெடுத்தார். உயிர் நமக்கு வெல்லமல்ல, எனவே மாணவர்களே மார்பை காட்டிக்கொண்டு களத்துக்கு வாருங்கள் என்று பெரியார் அழைத்தார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலே அண்ணா சொன்னார், உங்களிடத்திலே துப்பாக்கி இருக்குமானால் எங்களிடத்திலே உயிர் இருக்கிறது, நீங்கள் சுட தயார் என்றால் நாங்கள் சாக தயார் என்று அன்றைக்கு அண்ணா அறைகூவல் விடுத்தார்.
சென்னையிலே நேப்பியர் பூங்காவிலே லட்சக்கணக்கான மாணவர்கள் அங்கே திரண்டார்கள். காவல்துறை துண்டாந்தடி அன்றைக்கு தடியடி நடத்தியது. மாணவர்களுடைய கபாலங்கள் பிளக்கப்பட்டன, கைகால்கள் உடைக்கப்பட்டன, ரத்த ஆறு ஓடியது. அப்போது விக்டோரியா விடுதி மாணவர் எங்கள் தலைவர் வைகோ குடியரசு தினத்திற்காக கருப்பு கொடி அன்றைக்கு விக்டோரியா விடுதியிலே ஏற்றப்பட்டது. அந்த கருப்பு கொடியை கீழே இறக்கி அங்கே மாணவர்கள் தலையிலே வடிந்து கொண்டிருந்த அந்த ரத்தத்தில் நனைத்து அதை கருப்பு சிவப்பு கொடியாக மேலே ஏற்றி வைத்த திமுகவின் முரட்டுத்தனமான தொண்டனாக அன்றைக்கு இருந்தவர் எங்கள் தலைவர் வைகோ என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். கொட்டு மழையிலே நாங்கள் கூட்டத்தை நடத்துகிறோம், மழை வருகிறது என்பதற்காக ஓடிவிட முடியுமா? அன்றைக்கு மொழி போர்க்களத்தில் எங்கள் தலைவர் வைகோ வீதிக்கு வந்தால் துப்பாக்கி குண்டுகளுக்கு பலியாவோம் என்ற சூழலிலும் அன்றைக்கு சோசப் என்ற மாறு பெயரிலே அன்றைக்கு களமாடிய தலைவன் எங்களுடைய தலைவர் வைகோ. அப்படிப்பட்ட தலைவருடைய பிள்ளைகள் நாங்கள் இந்த கூட்டத்தை கொட்டும் மழையிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை நாங்கள் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். மொழி போர்க்களத்தில் எங்கள் தலைவர் வைகோ அன்றைக்கு களமாடினார். இன்றைக்கு பல்வேறு கட்சிகள் இந்த கூட்டத்தை நடத்தினாலும் கூட நூற்றுக்கு நூறு இந்த கூட்டத்தை தகுதியோடு நடத்தக்கூடிய இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கிற தலைவர்களுள் மொழி போர்க்களத்தில் நின்ற ஒரே தலைவர் எங்கள் வைகோ, வைகோ, வைகோ என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட தலைவருக்கு பின்னால் மறுமலர்ச்சி திமுக இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே இந்திய எதிர்ப்பு மாநாட்டை கோவையிலே கலைஞர் அவர்கள் நடத்தினார்கள். அங்கே தலைவர் வைகோ நெல்லையிலே இந்திய அரசியல் சட்டத்தை கொளுத்துவார் என்று கலைஞர் அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் எம்பி பதவி போய்விடும் என்ற காரணத்தால் அவர் பெயரை பட்டியலிலே இருந்து கலைஞர் எடுத்து விட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை எடுத்து விட்டது. ஆனால் தலைமையை மீறி அன்றைக்கு இந்திய அரசியல் சட்டத்தை கொளுத்துவிட்டு அன்றைக்கு நெஞ்சை நிமித்தி நின்ற வேங்கை எங்கள் தலைவர் வைகோ. அந்த அரசியல் சட்டத்தை கொளுத்துவிட்டு கலைஞருக்கு எழுதினார், சலுகை போனால் போகட்டும், பதவி போனால் போகட்டும், தலைமுறை கோடி கண்ட என் தமிழ் விடுதலையாகட்டும் என்று அன்றைக்கு கலைஞருக்கு கடிதம் எழுதியவர்தான் எங்கள் கலிங்கப்பட்டி சிங்கம் வைகோ என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதை போலத்தான் தோழர்களே, நாடாளுமன்றத்திலே இந்திய மொழிபெயர்க்கப்பட்ட அந்த அரசியல் சட்டத்தை அன்றைக்கு தாக்கல் செய்ய முற்பட்ட போது அதற்கு எதிராக வாக்கெடுப்பு கேட்டார் எங்கள் தலைவர் வைகோ.
வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இங்கே பேசிய அண்ணன் பாசறை பாபு அவர்கள் குறிப்பிட்டதை போல அந்த வாக்கெடுப்பில் ஒரே ஒரு வாக்கு தான் எதிர்த்து வாக்களிக்கப்பட்டது. சிவப்பு விளக்கு எரிந்தது. அது எங்கள் தலைவர் வைகோ அளித்த வாக்கு. அப்பொழுதுதான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார், நீ தனியால் என்ன செய்ய முடியும் உன்னால் என்று சொன்னபோது, சிங்கம் காட்டில் தனியாக இருக்கும், ஆனால் அந்த காட்டுக்கே ராஜா அந்த சிங்கம் தான் என்று கர்ஜித்த தலைவன் எங்கள் வைகோ. அந்த வைகோவின் தம்பிகள் அந்த தகுதியோடு இந்த மொழிப்போர் கூட்டத்தை இங்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இங்கே பேசிய கராத்தே பாலவர்கள் குறிப்பிட்டதை போல நாங்கள் சமத்துவ நடைபயணத்தை நாங்கள் நடத்தினோம். சமத்துவ நடைபயணம் வெல்லட்டும் வெல்லட்டும் மனிதநேயம் வெல்லட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும் சமத்துவம் வெல்லட்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து எண்பத்தி இரண்டு வயதில் எங்கள் தலைவன் வைகோ அந்த சமத்துவ நடைபயணத்தை அன்றைக்கு நடத்தினார். காட்டு மரம் தனிலே கள்ளர் மரம், ஐயர் மரம், தோட்டி மரம் உண்டோடா தோழா, நாட்டு மனிதரிலே வேற்றுமைகள் காணுகிறாய், நட்ட மரம் உன்னை விட மேலா. கூண்டு பறவையிலே புறப்பறவை, இழிப்பறவை, தீண்டா பறவையும் உண்டோடா, ஆட்டி பறவை என்றும் அம்பட்டன் என்றும் குறைப்பாய், இது அறிவினால் வந்த கேடா. தேன் மலரிலே சேரி மலர், பூநூல் அறிந்த மலர் உண்டோ, ஈன பிறவிகளே இழிநிலையை போற்றுகின்றீர், இதுதான் இறைவனுக்கு நீங்கள் செய்கின்ற தொண்டோ என்று அன்றைக்கு ஜாதி மதங்கள் வேண்டாம் என்று சமத்துவ நடைபயணத்தை எங்கள் தலைவர் வைகோ நடத்தினார். மலமணக்கிற மனிதர் உண்டா, மலர்வாடை சிறுநீர் உண்டா, குருதி வேறு நிறத்தில் உண்டா, கொட்டும் கண்ணீர் இடித்ததுண்டா, எவன் மேல் ஜாதி எவன் கீழ் ஜாதி எப்படி காண்பது சொல்லு, ஆதியிலே வகுத்த ஜாதி பிரிவை அடியோடு தகர்த்து வெல்லு என்ற உணர்வோடு அன்றைக்கு சமத்துவ நடைபயணத்தை எங்கள் தலைவர் வைகோ நடத்தினார். அந்த சமத்துவ நடைபயணத்தில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் வந்து சொன்னார், அண்ணன் வைகோவுக்கு வயது எண்பத்தி இரண்டா அல்லது இருபத்தி எட்டா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உடல் உறுதியோடு இந்த நடைபயணத்தை தலைவர் அண்ணன் நடத்துகிறார் என்று பாராட்டு தெரிவித்தார் தளபதி ஸ்டாலின் அவர்கள். எனவே அந்த சமூக நல்லிணக்க விருதை கலிங்கப்பட்டி பெற்றது என்று சொன்னால் அந்த சமத்துவ நடைபயணத்தை நடத்தக்கூடிய தலைவராக வைகோ இருக்கிறார். அண்ணன் பாசறை பாபு இங்கே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு ஸ்டெர்லைட் ஆலையை நாங்கள் மூடி மூடியிருக்கிறோம். முல்லை பெரியார் உரிமையை நாங்கள் பாதுகாத்து தந்திருக்கிறோம். நீட்ரோனாவை நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை நாங்கள் பாதுகாத்து தந்திருக்கிறோம். அதை போலவே டெல்லியிலே பெரியார் மையத்தை நாங்கள் மீட்டு தந்திருக்கிறோம். நதிகள் இணைப்புக்கு மசோதாவை நாங்கள் அன்றைக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். அதை போலவே விமானத்திலே தமிழ் மொழியை நாங்கள் ஒலிக்க செய்திருக்கிறோம். தேசிய பணி தேர்வுகளை தமிழிலே எழுத செய்திருக்கிறோம். இப்படி தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிற இயக்கம் மறுமலர்ச்சி திமுக என்பதை சொல்லி தொண்டை கட்டி கொண்ட காரணத்தால் விருப்பம் இல்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.